முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வீடு தேடிச் சென்று குடிமைப் பொருட்களை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர்கள் வழங்கினார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மூலம் வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசிக்கும் எழுபத்தெட்டு வயதுடைய ஐ அமேலோர் பவம் என்பவருக்கு முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் குடிமைப் பொருட்களை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் வழங்கினர். உடன் மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணி, கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் நடராஜன், நகர பொறுப்பாளர் அஸ்லாம், நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த திட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களை தேடி வந்து பொருட்களை ஆ ஆ இதுக்கு எவ்வளவு சிரமத்துக்கு ஆளானீங்களா இவ்வளவு நாள்? ஆ ஆ போக முடியறதில்ல. ஆ என்ன நீங்க முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நன்றி சொல்றீங்க. ஆ, இந்த மாதிரி எவ்வளவு பேர் பயனடைவாங்க இல்லையா? ஆ ஆ ஆ, ஆ, சரி, ரொம்ப சந்தோஷம். ஒரு ப- பொருள்
கொடுங்க. ஆமா, சக்கரம்மா.
சரிங்க சார்.
இது வந்து பருப்புங்க.
பருப்பு
கொஞ்சம் இருக்குமா, கொஞ்சம் இருக்கு. ஆ. ஐயா ஐயா பிடிங்க. சரி,
நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க சார்.
சார்
இந்தாங்க, இந்தாங்க.
ஆ சரி சார், கொடுங்க சார்.
ஏன் கொடுங்க.
ஆ, வாங்க வாங்க.
அம்மா அம்மா தூக்க விடாதீங்க, அம்மா தூக்க விடாதீங்க.
அப்படியே அப்படியே பிடிங்க சார்.
சும்மா மட்டும். ஆ ஆ அதுதான் இப்படி பிடிக்கிறேன்.
அப்படி நீங்க எங்க வேலை செய்யறாள் இருக்கீங்க.
ம்.
ஆ, நான் பிடிங்கம்மா.
வாங்க.
ஆ, இல்ல, அண்ணா நீங்க வாங்க. உழைப்பாளிங்க எல்லாம். சார் ரைட். சரிம்மா, நாளைக்கு.
சார் ரொம்ப ரொம்ப thank you சரிங்க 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 சார்.
சந்தோஷமா ரெகுலரா இனிமேல் வீட்டுக்கே வந்துரும். சரிங்களாம்மா? ஆ? சபீர் வாங்க.